Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாஷிங் மிஷினில் துவைச்சா துணி வந்துட்டு வெள்ளையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அது ஏங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதை மட்டும் இல்லாமல் அதோட சயின்ஸ் காரணம் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு தெரியும், வாஷிங் மிஷினில் நீங்கள் வந்து எப்படி துவைச்சா வந்து உங்கள் துணி வந்து அழுக்கு போகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் அது மாதிரி இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கிட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல வீடியோக்குள்ளே இருக்கலாம். நம்ம செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் வந்துட்டு முக்கால் அளவுக்கு வந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பவுடர் போட்டுட்டு அதை வந்து நான் சுற்ற விட்டுட்டேன். அது வந்து தவு பவுடர் போட்டு சுற்ற விட்டோன்னே என்ன ஆகும்னா, தண்ணியோட கரைத்திறன்பாங்க பார்த்தீங்களா, அந்த கரைத்திறனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை இருக்கிற தண்ணியில் வந்துட்டு கரைத்திறன் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த பவுடர் போடும்போது அதோட கரைத்திறன் அதிகமாகும், அதில் இருக்க அழுக்கில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது. அதுக்கப்புறம் வந்துட்டு என் ட்ரெஸ்ஸை வந்து நான் போட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக முன்னாடி வெள்ளையாக இருந்தது பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌனில் கருப்பு கலரில் மாறுது பார்த்தீங்களா. இது என்னென்னா துணியில் இருக்க அழுக்கில் வந்து வந்து தண்ணி வந்து எடுத்துக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டம்ளரில் வந்துட்டு உப்பு போட்டு கலக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டு அந்த உப்பு வந்து கரையாது. டம்ளர் தண்ணியில் உப்பு போட்டு கலக்கிறது வந்துட்டு உங்கள் சயின்ஸ் டீச்சர் வந்து சின்ன வயசில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் இதுவும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் அந்த தண்ணி வந்துட்டு அந்த அழுக்கை வந்து துணியிலேருந்து எடுக்கும். அதுக்கு மேலேயான அதோட கரைத்திறன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்துட்டு அந்த அழுக்கை வந்து எடுக்காது. அதுக்கப்புறம் வந்து துணி வந்துட்டு அப்படியே அழுக்காக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், தண்ணி வந்துட்டு எவ்வளோ ப்ரௌனாக இருக்குது இல்லை பிளாக்காக இருக்குன்னு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே வந்துட்டு அதோட கரைத்திறன் முடிஞ்சிடும். அந்த கரை அந்த டம்ளர் உப்பு வந்துட்டு அடியில் வந்து தங்கியிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அந்த உப்பை கரைய வைக்கணும்னா ஓரளவுக்கு மேலே தண்ணி சேர்த்தா மட்டும்தான் அந்த உப்பு வந்து கரையும். ஏன்னா வந்து அதோட கரைத்திறன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா ஊற்றுற தண்ணிக்கு வந்து க ஏற்கனவே வந்து உப்பு சால்ட் வந்து அதில் வந்து மிக்ஸ் ஆயிருக்காது. அதனால வந்துட்டு கூடுதலாக உப்பு வந்துட்டு அது கரைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் துணியை வந்துட்டு துவைச்சிட்டு இங்கே பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்றேன் பார்த்தீங்களா. இந்த எக்ஸ்ட்ரா தண்ணி விடும்போது துணியில் இருக்க அழுக்கை வந்து இன்னும் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த கரைத்திறனில் வந்து எடுத்துக்கிட்டு அந்த துணியில் இருக்க அழுக்கை வந்து எடுக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணினீங்கன்னா உங்கள் துணியில் இருக்க அழுக்குகளை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இது நாள் வரைக்கும் என்ன நினச்சிருப்போம், வாஷிங் மிஷினில் முக்கால் அளவுக்கு தண்ணி விட்டு அது சுத்த விட்டதுக்கப்புறம் இது போதும், இந்த துணிக்கு இந்த தண்ணி போதும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த துணிகளுக்கான அழுக்குகளை வந்து ரிமூவ் பண்ணுற அளவுக்கான தண்ணியை வந்து நம்ம விடாத காரணத்தினால தான் நம்ம துணி வந்து அழுக்காக இருக்க மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாஷிங் மிஷின் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது துணியில் இருக்க அழுக்கு போகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.